உங்கள் வீட்டில் காய்கறி இல்லைன்னா கவலைப்படாதீங்க. கருப்பு உளுந்து, கடலைப்பருப்பு, சின்ன வெங்காயம், பூண்டு வச்சு சூப்பரான ஒரு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே காரசாரமான ஆரோக்கியமான கருப்பு உளுந்து குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? இதுக்கு ஒரு கால் கப்பு கடலைப்பருப்பு, அரை கப்பு கருப்பு உளுந்து, சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு எடுத்துக்குங்க. பூண்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பல் வரைக்கும் எடுத்துக்கலாம். இப்போது ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நம்ம எடுத்து வச்சுருந்த கருப்பு உளுந்து, கடலைப்பருப்பு ரெண்டுத்தையும் போட்டாச்சு. அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, கொஞ்சமாக வெந்தயம் போட்டு வறுத்துக்கலாம். இதை ஒரு செகண்டுக்கு நீங்கள் வறுத்ததுக்கு அப்புறமா தனியா இருக்கு இல்லையா, முழு தனியாவை ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்குங்க. நாலு மிளகாய் வெத்தலையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், பூண்டு ரெண்டுத்தையுமே சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதக்கிக்கலாம். இந்த குழம்பு இட்லி, தோசை, சூடான சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்து அதையும் வதக்கிக்கிறேன். அடுத்தது ஒரு புடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து அதையும் போட்டு வதக்கிக்கலாம். இது எல்லாமே போட்டு ஒரு ரெண்டு ரெண்டு செகண்டுக்கு நீங்கள் வதக்கினாலே போதும், சூப்பராக வதங்கி வந்துடும். அடுத்தது இது கூட நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா, அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தேங்காய் தான் சேர்த்துக்க போகிறோம். இதில் ஒரு புடி தேங்காய் சேர்த்தா போதும். நீங்கள் துருவி சேர்க்குறதா இருந்தால் ஒரு புடி சேர்த்துக்குங்க. நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வதக்கினாலே போதும். ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், மூணு ஸ்பூன் தனியாத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா சும்மா ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துக்கணும். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மிளகாய்த்தூள், தனியாத்தூள் சேர்க்கும் போது அது கரிஞ்சு போகாது, நல்லா அதில் ஃப்ரை மட்டும் ஆகும். அதனால் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதை நம்ம நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற்றி அரைச்சி எடுத்துக்குங்க. இந்த மாதிரி நான் ரெண்டு செட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஒரு கிண்ணத்தில் இந்த மாதிரி அரைச்சதை நம்ம சேர்த்துக்கலாம். இதை சேர்த்ததுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி அதையும் கழுவி இது கூட ஊற்றிக்கலாம். தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டு இதில் புளி வந்து ஒரு எலுமிச்சப்பழ அளவுக்கு நான் கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அடுத்தது இது கூட ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு சரியாக இருக்கான்னு பாருங்கள். இல்லைன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ இந்த குழம்பு ரெடி பண்ணி வச்சுட்டு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிக்கிறதுக்கு எண்ணெய் நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்தாலே போதும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த குழம்பு அப்படியே ஊற்றிடலாம்.
இந்த குழம்பை ஊற்றிட்டு கூட கொஞ்சம் தண்ணி கூட நான் இதில் சேர்த்துக்க போகிறேன். வெந்தயம் ஏற்கனவே நம்ம வதக்கிறதுக்கும் போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சம் அளவு வெந்தயம் இருந்தாலே போதும். இல்லட்டா உங்களுக்கு குழம்பு கசப்பாயிடும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே நல்லா கொதிக்க விட்டுடலாம். நல்லா கொதித்ததுக்கப்புறமா குழம்பு இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு டார்க் கலரில் உங்களுக்கு குழம்பு கிடைக்கும். நல்ல கமகமன் மணத்தோட அருமையான சுவையில் காய்கறி இல்லாமல் சூப்பரான கருப்பு உளுந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கருப்பு உளுந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதை ஏதாவது ஒரு முறையில் நீங்கள் உடம்புல சேர்த்துட்டே வாங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.